<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது அகைன் ஒரு ட்ராவல் vlog. நம்ம நியூ இயர் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணிக்கு போயிருப்போம். ஸோ இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்குறோம்னா நம்ம எங்கே போகிறோம் வீக்கெண்டு பாண்டிச்சேரிக்கு போகிறோம். ஸோ பாண்டிச்சேரி வீக்கெண்ட் அநேகமாக இந்த வீடியோ கொஞ்சம் லேட் போஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் போட முடியாது, லேட்டாக போடுவேன். சரி பார்க்கலாம். நம்ம அப்படியே இப்போ வந்து ஈசிஆர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். லஞ்ச்லாம் முடிச்சாச்சு. லஞ்ச் முடிச்சுட்டு இப்போ நம்ம ஈசிஆரில் தான் போயிட்டுருக்கோம். ஈச்சம்பாக்கம் தாண்டி ஆயிடுச்சு. ஈச்சம்பாக்கம் தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ராக் பீச்லாம் போகாமல் வேறு எங்கேயாச்சும் போகலான்ட்டு யோசிச்சுட்ருக்கோம். ஆல்ரெடி நான் 3-4 வாட்டி பாண்டிச்சேரிக்கு போயிருக்கோம் கார்லேயே தான். 2023ல் போயிருக்கிறோம், 22ல போயிருக்கோம், 24ல் போகல, இப்போ 25ல் போகிறோம். ஸோ இப்போ நம்ம 25ல் 2 ட்ராவலாக ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து திருத்தணியில் இருந்தோம் நம்ம ட்ராவலாக போட்டிருப்பேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பாருங்கன்னா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் வச்சுருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. அடுத்து நம்ம போகிற வழியில் என்னன்றதை பார்ப்போம். நைட் நம்ம எங்கே போய் ஸ்டே பண்ண போகிறோம், எங்கே போக போகிறோன்றதெல்லாம் அப்கமிங்கில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் யார் போகிறோம்? ஹாய் சொல் போய். சஞ்சித் எங்க? சிஸ்டர் வந்திருக்காங்க. சிஸ்டர் எங்கே? சிஸ்டர்
ஹாய்.
சிஸ்டர் சரி, சிஸ்டர் வந்து வாட்டி வந்து 2 வாட்டி மிஸ் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்கு வரல வீடியோவில். ஸோ இந்த வாட்டி வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ போயிடலாம், மற்றதெல்லாம் நம்ம அப்போ அப்கமிங்கில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
கவி ஒரு 100 ரூபா எடுக்க சொல்ல.
ஸோ இப்போ நம்ம டோல்கேட் கிட்ட வந்துட்டோம்.
நோஸ்கா பேக்ல
ஈஸியாக டோல்கேட்டில் இருக்கோம், போகலாம். மகாபலிபுரம் கிட்ட வந்துட்டோம். நம்ம இப்போ ரீச் ஆக போகிறோம். மகாபலிபுரம் ரீச் ஆக போகிறோம். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது மகாபலிபுரத்துக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அந்த சிலை இது பண்ணுறது நிறைய அந்த சிலைங்க வடிவமைப்பாங்க இல்லையா, அந்த இதுதான் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன்.
பா பா கவி புடி அந்த பொண்ணை.
அது வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். தெரியும், இந்த சைட் போகிறவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். அங்கே ஃபுல்லாகவே அந்த ஸ்டாச்சு சரி இடம் தான் நிறைய இருக்கும். அந்த கல்லை இது பண்ணுவாங்க இல்லையா, அது நிறைய இருக்கும்.
மா கவி விட்டுட்டா.
ஸோ அதில் நான் காமிக்கிறேன். லைட் ஹவுஸ் அந்த சைடில் தெரியும், நான் சரியாக கிளியராக தெரிஞ்சிருக்காது. நான் உங்களுக்கு எடிட்டிங்கில் வந்து ஸ்லோவில் பண்ணி காமிக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா கல்லுலேயே இருக்கும் லைட் ஹவுஸ், ஃபுல்லாக ஸ்டோன்லேயே இது பண்ணியிருப்பாங்க. பிளானிங் வந்து நாங்கள் எப்பவுமே சடனாக தான் பிளான் பண்ணோம். போகணுன்னு ஐடியாவே இல்லை. நாங்கள் பொங்கல் டைமில் போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி பொங்கலில் போனால் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் எங்கே போனாலும்னு சொல்லிட்டு சரி வீக்கெண்டில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு திடீர்னு கிளம்புறோம். ஸோ இது ஒரு சின்ன மினி விளாக் வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாலாறு பாலாறு பாருங்கள், பாலாறு தள்ளு போச்சு, தண்ணி இருக்குது ஃபுல்லாக. பாலாறு மழை பெஞ்சதுனால இப்போ தண்ணி நிற்குதுன்னு நினைக்கிறேன். அதில் பாலாறு பாலம் இதில் தண்ணி ஃபுல்லாக பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மழை பெஞ்சிருக்கும் போது.
ஃபுல்லாக அந்த சைடில் ஃபுல்லாக தண்ணி தான்.
அந்த இடம் நடுவில் எப்படி இருக்குது சூப்பரா.
அங்கே பாருங்க, சன் செட் ஆகுது, அழகாக இருக்குது.
எவ்வளோ பெரிய ஏரியா
நல்லா ஏதோ ஏரி, இது பெரிய ஏரி.
இதெல்லாம். தண்ணி ரொம்ப வெளியே வந்துச்சு மழையில. பிளாக் பண்ணிட்டான் ரோட.
ஓ அப்படியா?
இந்த ரோடு தான் அது. வீடியோ எல்லாம் வந்துச்சு இன்ஸ்டாகிராமில்.
ஆ ஆ
பாண்டிச்சேரி ரோடு. இந்த ஏரி ஃபுல்லாக ரொம்ப வெளியே வந்துச்சு.
அப்போ இந்த தான் பாண்டிச்சேரிக்கு போகிற இடத்துல நின்று ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி குடிக்க நிறுத்திருக்கிறோம். ஸோ நான் வந்து பாதாம் பால் சொன்னேன், அது வந்து டீ, அது டீ சாப்பிடல.
நல்லா இருக்குமா?
மனுஷுக்கு வந்து மேகி சொல்லியிருக்கேன். ஸோ இதை சாப்பிட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். போகிற வழியில் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்து போகலாம். எப்படியும் நாங்கள் போய் சேர்றதுக்கு இன்னும் இங்கேருந்து இன்னும் 50 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 50 கிலோமீட்டர் தாண்டி நம்ம போகணும் பாண்டிச்சேரி. மரக்காணம் வந்துட்டோம். நம்ம மானாவாரியான சந்தோஷ், தாய்மொழி சந்தோஷ் அவங்க ஊர்கிட்ட வந்துருக்கிறோம். ஸோ அவர் வீடியோவில் இன்ஸ்டா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அவர் நாங்கள் அடிக்கடிக்கு பார்ப்போம். ஸோ அந்த வீடியோவில் அவரது எல்லாருமே நல்லாயிருக்கும். அவர் ஊர்கிட்ட தான் போயின்னு இருக்கிறோம். இப்போ மரக்காணம் தாண்டி போயிட்டுருக்குறோம். மாணவரான வாழ்த்துக்கள் ப்ரோ உங்களுக்கு. எங்கள் வீடியோவை பார்க்க மாட்டீங்க சப்போஸ், நாங்கள் சொல்லிக்கிறோம் சும்மா. மாணவரியான அந்த வார்த்தை மறக்க முடியாது நீங்கள் பேசும்போது அதை. ஸோ அதில் நாங்களும் சொல்கிறோம். சரி, நீ சொல்கிறா மாணவரியான குட் மார்னிங் குட் ஈவினிங் சொல்லு.
என்னது? மானவரையான குட் மார்னிங். வாயில வரல, விட்டு.
அவன் வாயில வரல. ஸோ நம்ம மரக்காணம் தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாண்டிச்சேரி ரீச் ஆகிடுவோம். இருட்டே இருட்டிருச்சு ரோடு எல்லாமே ஃபுல்லாக.
நான் சொல்றேன். நான் சொல்றேன்.
என்ன சொல்கிறேன்?
நீ சொல்ற மாடி வழியான, மாடி வழியான அப்படி
மானவரையான மானவரையான எனக்கே டக்குன்னு வரல படி.
பாடி வழியான குட் மார்னிங்.
ஸோ நாங்கள் வந்து இப்போ போயின்னு இருக்கிறோம். இருட்டு என்னன்னு தெரியல, இந்த ரோடு எல்லாமே ஃபுல்லாக அகலப்படுத்துகிறாங்க போல். பாண்டிச்சேரி நம்ம ஈசிஆர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு வர ரூட் எல்லாமே ஸோ டோட்டலாக மாறிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு போகும்போது இருந்த மாதிரி இல்லை, இப்போ எல்லாமே மாறிட்டு இருக்குது ரோடு ஃபுல்லாகவே. வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையுமே அந்த இது ரோடு அகலப்படுத்துறதுக்காக ஃபுல்லாக நிறைய இது மாறிட்டு இருக்குது. அதனால் வந்து போகிறதுக்கு வரதுக்கு ஒரே ரூட் மாதிரி இருக்குது. ஸோ நைட்லலாம் போகணுன்னா கொஞ்சம் பார்த்து தான் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நைட்டில் வந்து லைட்டுங்க அதிகமாக வெளிச்சம் எதிரில் வர வண்டிங்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பொழுதோடு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். இருட்டாயிடுச்சு கொஞ்சம். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் போகிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
குச்சிட்டு மூடில போட்டா.
சரி சரி சரி, குடி குடி குடி. இச்சுக்கு போகிற மெதுவாக குடி.
ரோடுங்கெல்லாம் அகலப்படுத்துறதுனால இந்த மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே. இப்போ இது இந்த ரூட்டு கொஞ்சம் இதுவாக இருக்குது.
அந்த ஹோட்டல் இது இதை வந்துச்சு பாரு.
பாண்டிச்சேரி ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் ரூம்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வந்து பாண்டி மெரினா போகலான்னு இருக்கோம். ஸோ பாண்டி மெரினாவுக்கு போயிட்டு நாளைக்கு வந்து 2 பிளான் வச்சுருக்கோம். அது எப்படி நான் காலையில் சொல்கிறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் சொல்கிறேன். இப்போ வந்து ரூம் போட்டுட்டு பாண்டி மெரினா போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். அதை கேட்டுட்டு டைமிங் என்னென்னு பார்த்துட்டு நம்ம போகலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7. நான் வந்து டிராஃபிக் கொஞ்சம் அங்கே, அது இல்லாமல் அங்கே நடுவில் ஒரு 20 நிமிஷம் அங்கே டீ காஃபி சாப்பிட்ற இடத்துல ஒரு 20 நிமிஷம் இருந்தோம். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி, இப்போ பாண்டிச்சேரி நம்ம அந்த ஆர்ச் வரோம் இல்லையா, அது உள்ளே தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ போயிட்டு ரூமில் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்ப்போம். பாண்டிச்சேரியில் பாருங்க, உள்ளே இது போட்டிருக்கிறாங்க.
செம்மையா இருக்குதுக்கா.
கொஞ்சம் ஜூம் பண்ணி ரூம் கொஞ்சம் கிடைக்க, வீக்கெண்ட் இருந்தால் ரூம் கொஞ்சம் கிடைக்கல. அதுக்கப்புறமா பஸ் ஸ்டாண்ட் கிட்டவே தான், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தால் ரூம் கிடச்சிது எங்களுக்கு. சரி, நான் ரூம் காமிக்கிறேன். ஸோ இது படி ஏறி உள்ளே நம்ம இப்படி வந்தோம்னா ஸ்டெப்ஸு இங்கேருந்து ஏறி இப்படி போனோம்னா உள்ள பாத்ரூம் நல்லா கபோர்ட்லாம் வச்சுருக்காங்க. நம்ம என்ன லக்கேஜ்லாம் நல்லா வைக்கலான்னா வச்சுக்கலாம். கபோர்ட் மாதிரி. இவ்வளோ டிவி. கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால கபோர்ட்லாம் நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். பெரிய கபோர்டு. ஸோ அப்படியே 2 பெட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடு ஒரு பெட்டு, இந்த சைடு ஒரு பெட், 2 பெட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய ரூம், டபுள் காட்டேஜ். ஆனால் இது சென்டரில் கண்ணாடி கொடுத்துருக்குறாங்க. நல்லா தான் இருக்குது. 2 ஃபேன், 3 ஃபேன் ஓடுதுப்பா, பரவாயில்ல, ஓகே. 3 ஃபேன் பாருங்க, 3 ஃபேன் ஓடுது. நல்லா கிளைமேட்டுக்கு சின்னதாக இருக்குது. ஏசி எடுக்கல, நார்மலாக தான் எடுத்துட்டோம். சரி, ஓகே. இதான் நாங்கள் எடுத்த ரூம். இப்போ மணி 8 ஆயிடுச்சு. நம்ம மெரினா பீச் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ மெரினா பீச் பார்த்தோம்னா 9 ஓ கிளாக்கோட க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன். 9 ஓ கிளாக்கோட க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம இங்கே இருந்துட்டு ராக் பீச்சுக்கெல்லாம் போயிட்டு, ராக் பீச்சில் போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ராக் பீச் கொஞ்ச நேரம் போய் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே டின்னர் முடிச்சுட்டு நைட் ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு மார்னிங் எங்கே எங்கே போகிறோன்றது அப்படி நான் இந்த விளாகோட அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி நான் போடுறேன். நாளைக்கு மார்னிங் நான் கடலூரில் வந்து திருவந்திபுரம் பெருமாள் கோயில் போகலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கோம், பார்ப்போம்.
இப்போ நம்ம ரூம்லேருந்து கிளம்பிட்டோம்.
ஏய் கத்துறாதீங்கடா.
இப்போ ரூம்லேருந்து கிளம்பிட்டு ஃபர்ஸ்ட் கூட அவுட்ஃபிட் பாருங்க, அவுட்ஃபிட் பீச்சில் காமிக்கிறேன்.
இங்க பாருங்க.
இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, அது மெரினா பீச் போக முடியல. மெரினா பாண்டி மெரினா நாளைக்கு போகலாம். இப்போ வந்து பக்கத்தில் ராக் பீச் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போய் நம்ம ராக் பீச்சுக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். நியூ இயருக்கு அப்புறமா நியூ இயர் முடிஞ்சு 2 டேஸ், ஆமாம் இன்னைக்கு மூணாவது நாள் பீச் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
பீச்சுக்கு ரூட்டு சொல்லு கவி.
பாண்டிச்சேரி ராக் பீச் போகலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ அங்கே போகல, மெரினாக்கே போகலான்னு சொன்னாங்க. இப்போ கேட்டாங்க நாங்கள். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான், நம்ம தங்கி ரூம்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம். நம்ம இப்போ மெரினாவே பார்த்துட்டு வரலாம். போக முடியாதுன்னு நினச்சேன், டைமிங் க்ளோஸ் அப்படி தான் போட்டுருந்துச்சு ஆன்லைனில் கூகுளில் பார்க்கும்போது.
காய்ஸ், எப்படி இருக்கு போட தல மொத்தமா இருக்கு போடு.
சரி இங்கே கேட்டதுக்கு போகலாம், இருமா போகலான்னு சொன்னாங்க. ஸோ அதனால இப்போ மெரினாக்கே போயிட்டோம். போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் வீடியோவில் சொல்கிறேன்.
நான் பார்க்க
நாங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கோம் பாண்டிக்கு. ஆனால் வந்து இந்த மெரினா பீச் போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறோம். ராக் பீச்சுக்கு தான் அடிக்கடிக்கு போயிருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் மெரினா வர்றது. இருங்க, மெரினா வந்து உள்ள லாஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, போய் பார்ப்போம். இதோ வந்தாச்சு பாண்டி மெரினா.
இல்ல பயணமடி டிக்கெட் வேணுமா?
இந்தோடி
ஜாயில நம்ம பார்க் இது இல்லை, இது உள்ளதான், இதுதான் இதுதான் பீச்சு.
ஓ கூட்டமாக இருக்குது இவ்வளோ. நான் என்ன நினச்சினேன்.
இல்லப்பா.
அந்த சைடில் பீச் ஃபுல்லாக இந்த சைடு எல்லாம் நிறைய கடைங்க.
என்னம்மா இங்க அந்த கேம்ஸ்லாம்
போ சஞ்சய் போட்டுருப்பாங்க. ஹயக்ரீவ டெம்பிள் அப்படி போட்டு.
சஞ்சித் தொட்டு கும்பிட்டுக்கு சஞ்சித்.